அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறை முடிவு. பி எஸ் எல் வி சி அறுபது ஏவூர்தி இன்று விண்ணில் ஏவப்பட உள்ள நிலையில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இஸ்ரோ வல்லுநர்கள் வழிபாடு. மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் பொங்கலை கொண்டாட பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்குமாறு அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல். உலக அமைதிக்காக உழைத்தவர் என புகழாரம். முந்தைய ஆட்சியாளர்களின் நிர்வாக திறமையின்மையால் தமிழக அரசு பொருளாதார நெருக்கடியில் இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு பணிக்கொடை, ஓய்வூதிய பலன்களை வழங்க தமிழக அரசு மறுப்பது துரோகம் என அன்புமணி சாடல். மகரவிளக்கு பூசைக்காக சபரிமலை கோவில் நடை மாலை ஐந்து மணிக்கு திறப்பு. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை நடை திறந்திருக்கும் என கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. சென்னையில் அனுமதி பெறாத இணையதள கம்பங்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்க மாநகராட்சி கூட்டத்தில் முடிவு. அனுமன் ஜெயந்தியையொட்டி வடைமாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஆஞ்சநேயரை நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் தரிசனம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் தோல்வியடைந்ததால் உலக வாகையர் தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறுவதில் சிக்கல். Sir okay.